கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆதியும் அந்தமுமாக இருக்கிறதான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த வேலைக்காமல இந்த மாலை வேளையில இன்னொரு இந்த ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சியில கர்த்தருடைய வார்த்தை, விலை மதிப்பற்ற வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். கடந்த நாட்கள் நாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தின் வல்லமை குறித்து நம்ம பார்த்தோம், நாம் போதித்து வந்தோம். அந்த வார்த்தையில முடிக்கும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். நம் சேனைகளின் கர்த்தர் அந்த டைட்டில்ல ஒவ்வொரு வாரமாக உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தை ஜெபத்தோடு கூட நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இந்த நாளும் கூட ஒரு புதிய தலைப்பிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம், தொடர்ந்து நாம் கடந்து செய்வோம். இதனால நம்ம பார்க்க வேண்டிய காரியம் என்னன்னா, மீண்டும் ஒரு வாய்ப்பு. தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு மனிதனுக்கு மீண்டுமா ஒரு வாய்ப்பை என்ன பண்றாரு, கொடுத்து வருவதை நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம். பாருங்க, மீண்டும் ஒரு வாய்ப்பு என்னன்னு பார்க்கும்போது, நம்ம சில நேரங்களில நம்ம தவறு விட்டாலும், நம்ம சோர்ந்து போய் நம்ம விழுந்தாலும், தேவனாக கர்த்தர் மீண்டுமாக நம்மளை அவர் தட்டி எழுப்புகிற தேவனாக அவர் காணப்படுகிறார். பாருங்க, வேதம் சொல்லுறது, நீதிமான் நம்ம 7 முறை விழுந்தாலும் திரும்ப அவன் என்ன பண்ணுவான், எழுந்திருப்பான் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, இந்த வார்த்தை நம்ம என்ன சொல்றோம்னா, தரிசனம் நம்ம மேல இருப்பதனால தேவன் நம்மை பாதுகாக்கிறார். தேவ அழைப்பு நம்ம மேல இருப்பதனால தேவன் நம்மளை என்ன பண்றாரு, பாதுகாக்கிறார். இது ரெண்டு எக்ஸாம்பிள் என்னால என்ன பண்ண முடியும், உங்களுக்காக சொல்ல முடியும். ஒன்று என்னன்னு பார்க்கும்போது, மோசே மேல தேவ அழைப்பு இருப்பதனால 3 மாதம் அந்த தகப்பனார தாயார் அவனை என்ன பண்ணார்கள், பாதுகாத்தார்கள். அதுக்கு பிறகு யார் அவனை அழிக்க நினைத்தார்களோ அவளுடைய மகள் மூலமாக தேவனாகிய கர்த்தர் மோசே என்ன பண்ணாரு, பாதுகாத்தார். அது நம்ம செய்ய வேண்டிய காரணம்னா, தேவ தரிசனம் உங்கள் மேல இருக்கும்போது தேவன் மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்து தேவனாகிய கர்த்தர் உங்களை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அடுத்து நாம் பார்க்கும்போது இயேசு மேல தேவ தரிசனம் இருப்பதனால இயேசுவை சாகடிக்க நினைக்கிறார்கள், கொலை செய்ய நினைக்கிறார்கள், கல்லெறிய நினைக்கிறார்கள். எது செய்தாலும் இயேசுவை சாகடிக்க முடியவில்லை. அவர் குறிப்பிட்ட நாள் வந்த போதுதான் அவர் என்ன பண்ணார், மரித்தார். தானாக என்ன பண்ணாரு, ஒப்பு கொடுத்தார். பாருங்க, தரிசனம் நம்ம மேல இருப்பதனால தேவனாக கர்த்தர் ஒரு பாதுகாப்பு அவர் நம்ம என்ன பண்றாரு, அவர் கொடுக்குற சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்கிறோம். பாருங்க, சவுல் தேவ சித்தத்தை நிறைவேற்றதுனால அவனோட ராஜபாரம் என்ன பண்ணுகிறது, விழுந்து போகிறது. சவுலுக்கு கொடுத்த வேலையை அவன் என்ன பண்ணல, சரியா செய்யவில்லை. தேவன் சவுலுக்கு என்ன வேலையை அவர் கொடுக்கிறான்னா நல்லா கவனிக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அடிமையாக வரும்போது அமலேக்கியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் உபத்திரவத்தை கொண்டு வந்தார்கள், கஷ்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்போ தேவன் என்ன சொல்றேன்னா, சாமுவேல் சொல்லி சாமுவேல் மூலமாக சவுலுக்கு சொல்ல வேண்டிய காரியம் என்னன்னா, நீ அமலேக்கியர்கள் எல்லாரையும் அதம் பண்ணு, அவனோட ராஜாவை நீ சாகடிக்க வேண்டும், அவனோட மனைவி பிள்ளைகளை சாகடிக்க வேண்டும், ஆண்களை பெண்களையும் சிறு பிள்ளைகள் எல்லாரும் நீ என்ன பண்ண வேண்டும், அதம் பண்ண வேண்டும் சொல்லி என்ன பண்ணாரு, கர்த்தர் அவனுக்கு கட்டளையை கொடுத்தார்.
ஆனா சவுல் அந்த கட்டளை மீறி அவன் என்ன பண்ணிட்டானா, தேவனுடைய வார்த்தையை அவன் கீழ்ப்படியாம முதல் தரமான ஆடுகள் மாடுகள் எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அவனுங்களை என்ன பண்ணா, அவன் இந்த இடத்துக்கு என்ன பண்ணுவான்னா அவன் கூட்டுன்னு வந்துட்டான். அப்போ சாமுவேல் அவனை பார்த்து சொல்றாரு, இதெல்லாம் கடவுள் உன்னை சாகடிக்க சொன்னாரு, நீ ஏன் அதெல்லாம் கூட்டுன்னு வந்து சொல்லும் போது இதை நான் தேவனுக்காக பலியிட இதை நான் கொண்டு வந்தேன்னு சொல்லும் போது தேவன் சொல்லுகிற காரியம் என்னன்னா, நான் பலியிடுவதை பார்க்கிறோம் தேவனுக்கு முன்பதாக கீழ்ப்படிதலே உத்தமம் என்று சொல்லி தேவன் என்ன பண்ற சொல்லுகிறார். அப்ப தேவ சமூகத்துல நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, நம்மளுக்கு ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாக வேண்டும், சமாதானம் உங்களுக்கு உண்டாக வேண்டும், சந்தோஷம் உங்களுக்கு உண்டாக வேண்டும், கிருபை பெருக வேண்டும், தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் சொல்லி நீ நினைக்கும் போது நீங்க செய்ய வேண்டிய யாருன்னா, தேவனுக்கும் அவர் அழைத்திருக்கிறதான ஊழியக்காரருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும்போது தேவனாக கர்த்தர் நிச்சயமாக உங்களை அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அடுத்த இன்னொரு காரியம் அவன் தவறு செய்தான்னா, பழைய ஏற்பாடுல பார்க்கும்போது சாமுவேல் பலி செலுத்திட்ட பிறகுதான் சவுல் வந்து என்ன பண்ண யுத்தத்திற்கு போனோம். சாமுவேல் வருவதற்கு கொஞ்சம் தாமதமாச்சு. அதனால இவன் ராஜா இருக்கிறதுனால இவன் தான் திமிரான காரியத்தை என்ன பண்ணிட்டானா, இவனே பலி செலுத்திட்டு யுத்தத்துக்கு என்ன பண்ணிட்டான், போயிட்டான். அப்போ சாமுவேல் வந்த போது இவ்வளவு பெரிய ஒரு பொல்லாத காரியத்தை நீ துணிகரமாக செய்தனால உன்னுடைய ராஜ்யபாரத்தை அவர் பிடுங்கி ஈசாயின் குமாரனாகிய தாவீதுக்கு அவருடைய இருதயத்தை ஏற்றவருக்கு அவர் என்ன பண்றாரு, கொடுத்து விடுகிறார். அப்ப நாம் செய்ய வேண்டிய காரணம், தேவனோட வாழ்க்கையில அவர் என்ன பண்ணுகிறார்னா, அவர் மீண்டும் ஒரு வாய்ப்பை அவர் என்ன பண்றாரு, கொடுக்க ஒரு வல்லவரா இருக்கிறார். பாருங்க, இப்பெல்லாம் நான் பார்க்கும்போது ஒரு 4 வருஷம் தெரிஞ்ச நம்ம என்ன பண்ண நிறைய பேர் ஊழியக்காரர் இருக்கிறார். எப்பப்பெல்லாம் சபையை விட்டு நிற்கிறோம் சொல்லி ஜனங்கள் நினைக்கிறார்கள். எப்பெல்லாம் சபையில ஒரு 10 பேரை கூட்டம் போயிட்டு இன்னொரு சபையை ஆரம்பிக்க சொல்லி என்ன பண்றாங்க நினைக்கிறாங்க. வேதம் என்ன சொல்றதுன்னா, தேவனுக்கு விரோதமா நம்ம கீழ்ப்படியாமல் இருக்கும்போது தேவனாக கர்த்தர் நம்ம சாபத்தை அவர் கட்டளையிடுகிற தேவனாக அவர் என்ன பண்ணுகிறார், காணப்படுகிறார். அது போல காரியத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. பாருங்க, தாவீது பாவம் செய்த பிறகு கூட தேவனாக கர்த்தர் அவனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை அவர் என்ன பண்றாரு, கொடுக்கிறார். பாருங்க, யோனா பாவம் செய்த போது தேவன் அவனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை என்ன பண்றாரு, கொடுக்கிறார். இளைய குமாரன் பாவம் செய்த போது தேவனாக கர்த்தர் மீண்டும் ஒரு வாய்ப்பை அவர் என்ன பண்றாரு, கொடுக்கிறார். பேதுருக்கு தேவன் ஒரு பாவம் செய்த பிறகு தேவன் அவனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு என்ன பண்றாரு, கொடுக்கிறார். ஆதாமுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அவர் கொடுக்கிறார். பேதுரு மறுதளிச்சு போயிட்ட பிறகு கூட தேவனும் பேதுருவோ கூட என்ன பண்ற பேசி அவனை அபிஷேகம் பண்ணி அவனுக்கு ஒரு மீண்டும் வாய்ப்பு அவர் கொடுத்த போது பேதுருவோட ஒரே பிரசங்கத்துல 3000 பேர் ரட்சிக்கப்படுகிற அளவுக்கு தேவ அபிஷேகத்தை தேவன் பேதுருக்கு என்ன பண்ணாரு, கொடுத்தார். ஆதாம் மனைவி பேச கேட்டு ஒருவர் ஒருவர் மாற்றிக்கொண்டு பாவம் செய்த பிறகு நீ தான் சொன்ன நான் தான் சொன்ன சொல்லி அதை மாற்றி கொண்டு பாவம் செய்த பிறகு தேவன் அவன் தண்டனை கொடுத்தார். தண்டனை கொடுத்து ஏதேன் தோட்டத்தை விட்டு என்ன பண்ணாங்கள அப்புறப்படுத்தினான். வேதம் சொல்லுது பாருங்க, நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும்.
அவர்கள் ஊழியக்காரர்களாக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், எந்த மனிதனாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருக்கட்டும், பூமியில செய்யற பாவத்திற்கு பூமியிலே தேவனாக கர்த்தர் நம்ம தண்டனையை கொடுக்காரு வல்லவராக இருக்கிறார். அதனால கிறிஸ்தவர்கள் ஊழியர்கள் பாவம் செய்வதற்கு பயப்படணும். ஒரு முறை நாம் பாவம் செய்தோம்னா அவர் என்ன பண்ண, ஒரு முறை நம்ம சிலுவையில் அறைவர்களாக இருக்கிறோம். அப்ப எத்தனை முறை இயேசு நம்ம என்ன பண்றோம், சிலுவையில் அறைகிறோம். இந்த மாலையில வேலையில தேவனாக கர்த்தர் உங்களோட பாவங்களை மன்னித்து அவர் மீண்டுமாக ஒரு வாய்ப்பை இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அவர் கொடுக்காரு வல்லவரா இருக்கிறார். அப்ப பாருங்க, ஆதாமுக்கு ஒரு மீண்டும் வாய்ப்பை அவர் கொடுத்து அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து அவங்களை என்ன பண்ண நிர்வாணிகளாக இருக்கிறார். அவளை அனுப்பும் போது அப்போ ஒரு ஆட்டுக்குட்டி என்ன பண்ணது, அடிக்கப்படுது, அங்க ரத்தம் சிந்தப்படுகிறது. அந்த ரத்தம் தான் யாருடைய ரத்தத்தை குறிக்கிறதுனா இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தை என்ன பண்ணுது, அதை குறிக்கிறது. அப்ப அவங்க நிர்வாணமா இருக்கிறாங்க சொல்லி மீண்டும் ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு அவர் கொடுத்து அவர் என்ன பண்ணனா ஒரு விலங்கினுடைய தோலை அவர்களுக்கு உடுத்தி அவர் என்ன பண்ணாரு, அனுப்புகிறார். இந்த மாலை வேளையில யாரெல்லாம் சோர்ந்து போய் உட்காருங்களா? என்னால ஊழியம் செய்ய முடியலன்னு சோர்ந்து போய் நீங்க இருக்கலாம். என்னால வேலை செய்ய முடியலன்னு சோர்ந்து போய் நீங்க இருக்கலாம். உங்களுக்கு கொடுத்துற பொறுப்பை விழுந்து போயிட்டு சொல்லி நீங்க என்ன பண்ண நீங்க நினைக்கலாம். நான் வாழ்க்கையில நான் தோற்று போயிட்டு சொல்லி நீங்க என்ன பண்ண நினைக்கலாம். என் அன்பு ஜனங்களே, இன்றைக்கு மாலை வேளையில இயேசு நாமத்தை அறிக்கை செய்கிறேன். ஒவ்வொரு ஜனங்களுக்கு அவர் மீண்டுமாக ஒரு வாய்ப்பை அவர் கொடுத்தது போல இன்னைக்கு உங்களுக்கு மீண்டுமாக ஒரு வாய்ப்பை அவர் கொடுக்கிறார். உங்களை எடுத்து இயேசுவின் நாமத்தினால தேவன் உங்களை அவர் பயன்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, வேதத்துல எவ்வளவு பாவம் செய்தவர்களுக்கு தேவன் மீண்டும் மீண்டுமாக வாய்ப்புகளை அவர் கொடுக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு அதை என்ன பண்றாரு, கொடுக்கிற வல்லவரா இருக்கிறார். பாருங்க, பேதுருக்கு அவர் கொடுத்தவர், ஆதாமுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பை அவர் கொடுத்தவர், சிம்சோனுக்கு ஒரு வாய்ப்பை என்ன கொடுத்தார், இளைய மகனாகிய இளைய குமாருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். இதெல்லாம் வச்சு பார்க்கலாம். தாவீதுக்கு ஒரு வாய்ப்பை அவர் கொடுத்தார், யோனாவுக்கு ஒரு வாய்ப்பை என்ன பண்றாரு கொடுத்தார் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இதுக்கு ஆதாரமாக ஒரு சில வசனங்களை நாம் வாசித்து என்ன பண்ணலாம், கடந்து செல்லலாம். யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுது பாருங்க. அப்போது யோனா கர்த்தருடைய சமூகத்தை விட்டு அவன் என்ன பண்றான், விலகி போறான். என் அன்பு ஜனங்களே, நம்ம பாவம் செஞ்சுனா கூட தாவீதை போல வந்து அவருடைய சமூகத்தை நம்ம என்ன பண்ண வேணும், விழுந்துடணும். ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்கப்பா, என் தாய் என்ன பாவத்திலே கர்ப்பம் தரித்தான் சொல்லி என்ன பண்ற தாவீது சொல்லுகிறான். ஆண்டவரே நீர் என்ன ஈசோப்பினால என்ன சுத்திகரிங்க, மீண்டுமாக ஒரு ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே சொல்லி கேட்கும்போது அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை இந்த மாலை வேளையில யாரெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களோ அந்த சந்தோஷத்தை இயேசுவின் நாமத்தினால தேவனாக கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க ஒரு வல்லவரா இருக்கிறார். பாருங்க, அவன் என்ன சொன்னானா, அவன் எங்க போக சொல்றார் தேவன்? யோனாவை நினிவேக்கு போக சொன்னா அவன் தர்ஷிக்கு அவன் என்ன பண்றான், அவன் ஓடி விடுகிறான். பாருங்க, தேவ சமூகத்தை விட்டு அவன் என்ன பண்றான், விலகி போறான். தேவ சமூகத்தை விட்டு யாரெல்லாம் விலகி போறாங்களோ அவங்கள பிரச்சனை பின்தொடர்ந்து வரும், ஆபத்து அவங்கள என்ன பண்ணும், பின்தொடர்ந்து வரும். பாருங்க, வேதம் சொல்லுது, தர்ஷிக்கு ஓடி போகும்போது எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷித்துக்கு போகிற கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தில் விலகும்படி அவர்களோடு கூட தர்ஷித்துக்கு என்ன பண்றான், அவன் போறான். அவன் கப்பலுக்கு சும்மா போல, வேதம் சொல்றான், கப்பலுக்கு எப்படி போறான்னா கூலி கொடுத்து என்ன பண்றான்னா போறான். அதாவது காசோட ஏதோ அந்த காலத்துல உபயோகப்படுத்துறான ஏதோ ஒரு பணத்தை கொடுத்து அவன் என்ன பண்ணுகிறான், போகிறான். அப்ப இவன் ஏதோ ஒரு வேலை செய்யல, ஏதோ ஒரு கூலி தொழிலாள இல்ல, இல்ல ஒரு ஆடு மேய்க்கிறவனா இல்ல, இல்ல ஏதோ ஒரு தொழிலை செய்கிறவனா இல்ல, இவன் யாருன்னா கர்த்தருடைய வேலை செய்கிறதானா ஊழியக்காரன். அப்ப இவன் கப்பலுக்கு போகும்போது தர்ஷிக்கு போகும்போது இவன் எப்படி போறான்னா கூலி கொடுத்து போறான். அப்ப இந்த பணம் அவனுக்கு எப்படி வந்தது? அந்த பணத்தை இவனுக்கு யார் கொடுத்ததுன்னா தேவன் தான் அந்த பணத்தை அவன் என்ன பண்ண கொடுக்குற, ஏதோ மனிதர்கள் மூலமாக, ஏதோ ஒரு காணிக்கை மூலமாக, ஏதோ ஒரு சில ஒரு பணத்தை இவன் என்ன பண்ண கொடுத்த. அந்த தேவ பணத்தை வைத்துக் கொண்டுதான் இவன் தேவ சித்தத்தை நிறைவேற்றாம நினைவேக்கு போகாம தரிசனத்துக்கு அவன் என்ன பண்ண ஓடி போகிறான். இன்னைக்கு கூட நிறைய பேர் நம்ம என்ன பண்ணோம்னா தேவ சித்தத்தை செய்வதில்லை, அவருடைய சித்தத்தை விட்டு வேற எங்க நம்ம என்ன பண்ணுகிறோம், விலகி ஓடுகிறோம். அப்படி விலகி ஓடுகிற உங்களுக்கு தான் மாலை வேளையில தேவனாகிய கர்த்தர் உங்களோடு ஒரு பேசிக் கொண்டு இருக்கிறாரு. உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அவர் கொடுக்கிற வல்லவரா இருக்கிறார். பாவத்துல இருக்கிறீங்களா, சாபத்துல இருக்கிறீங்களா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருக்கிறீங்களா, ஊழியர்களுக்கு கீழ்ப்படியாம இருக்கிறீங்களா? இந்த மாலை வேளையில உங்களை பார்த்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட உங்களுக்கு தேவன் மீண்டுமாக ஒரு வாய்ப்பை அவர் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம்னா அவருடைய சமூகத்தை விட்டு ஒருபோதும் கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஓடக்கூடாது. அவருடைய சமூகத்துல நம்ம என்ன பண்ணோம், தரித்திருக்கொள்ளாம இருக்கும்போது கர்த்தர் செய்யார் வல்லவரா இருக்கிறார். ரெண்டாவது, உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு உண்டாக வேண்டும் என்று சொன்னா நீ என்ன பண்ணுனா தேவன் உங்களுக்கு கொடுத்த பணத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வீணாக்க கூடாது. அது உங்களுக்கு கொடுக்குற பணத்தை நீங்க என்ன பண்ணக்கூடாது, வீணான செலவுகளை என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம தேவன் நம்ம கொடுக்குற பணத்தை நம்ம என்ன பண்ணோம், அவர் கணக்கு கொடுக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். தொடர்ந்து ஒரு சில வசனங்களை நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். யோனா 1வது அதிகாரம் 5வது வசனம் என்ன சொல்றாருன்னா, அப்போது கப்பல்காரர் பயந்து அவனவன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பார்த்து லேசாகும் பாரத்தை லேசாகும்படி கப்பலில் இருந்த சரக்கு சமுத்திரத்தில் என்ன பண்ணார்கள், எறிந்து விட்டார்கள். யோனாவோ என்றார் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்க போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறான். பாருங்க, யோனா மேல எவ்வளவு பெரிய தரிசனம் இருக்குது, யோனா மேல எவ்வளவு பெரிய திட்டம் இருக்குது. 1,20,000க்கு அதிகமா இருக்கிற ஜனங்களை இவன் போயிட்டு பிரசங்கம் பண்ண வேண்டும், தேவ வார்த்தையை அவன் என்ன பண்ண வேண்டும், சொல்ல வேண்டும். அவ்வளவு ஒரு தரிசனத்தோடு இருக்கிறவன் நினைவாக போகாம கர்த்தருடைய பணத்துல செலவு செய்து கூலி கொடுத்து தரிசனத்துக்கு அவன் என்ன பண்றான், ஓடி போகிறான். சமூகத்தை விட்டு அவன் என்ன பண்றான், ஓடி போகிறான். அடுத்து நாம என்ன பண்ணா, முதல் பாயிண்ட் என்னன்னா, அவர் சமூகத்தை விட்டு நம்ம ஒருபோதும் ஓடவே கூடாது. அவர் சமூகத்துல நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா தங்கியிருக்கிறோம். அடுத்து வேற சொல்லுதுன்னா, நம்ம மேல தரிசனம் இருப்பனால நம்ம என்ன பண்ணக்கூடாது? தூங்கக்கூடாது, சோர்வுல இருக்கக்கூடாது, சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று சொன்னால், வாழ்க்கையில சாதிக்க வேண்டும் என்று சொன்னால், வாழ்க்கையில அடுத்த படிக்கு போக வேண்டும் என்று சொன்னால், வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்ம வர வேண்டும் சொன்னா, நம்ம சோம்பேறிகளாக தூங்கி கொண்டு இருக்கக்கூடாது. நம்ம முன்னேறி விழித்து கொண்டு இருக்கும்போது தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ண ஒரு வல்லவராக இருக்கிறார். பல அடுத்த வசனம் என்ன சொல்லி பார்க்கும்போது, யோனா 1ஆவது அதிகாரம் 13 வசனம் என்ன சொல்றாங்க? அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாய் தண்டு வலித்தார்கள். ஆனாலும் சமுத்திரம் வெகு தூரமாய் வெகு மும்முரமாய் கொந்தளித்துக் கொண்டிருந்தபடினாலே அவர்களால் கூடாமல் போயிட்டு சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்க்கிறோம். வேதம் சொல்லுது பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில, கிறிஸ்தவத்தின் வாழ்க்கையில எந்த காரியத்தை நாம் செய்து கொண்டவர்களாக நாம் இருந்தாலும் தேவ சித்தத்துக்கு விரோதமாக நம்ம என்ன பண்ண முடியாது, செய்யவே முடியாது. தேவ சித்தத்துக்கு விரோதமாக யாரால என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். எகிப்து ஜனங்களை விடுதலையாக்கணும்னு நினைச்சாரு, அதை பார்வோன் தடுக்க நினைச்சான், ராணுவம் தடுக்க நினைச்சாங்க, அது யாரால தடுக்க முடியல. செங்கடலை பிளக்கணும் என்பது தேவனுடைய சித்தம், அதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. எகிப்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்று சொல்லி அது தேவனுடைய சித்தம், அது யாரு தடுத்தாலும் என்ன பண்ண முடியாது. இந்த வேலையில உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அவர் கொடுக்க காரணம்னா, உங்களுக்கு விரோதமாக தேவ சித்தம் இருந்தாலும் யார் அதை தடுக்க நினைச்சாலும் பயப்படாதீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு விரோதமாக யார் எழுந்தாலும் எதுவும் என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. தேவன் உங்களுக்கு சுகத்தையும் பலனையும் ஜீவனையும் கிருபையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து தேவனாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இந்த மாலை வேளையில வார்த்தை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு தேவன் ஒரு மீண்டும் வாய்ப்பை அவர் கொடுத்தவர், யோனாக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்தவர், நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வேலையில உங்களை பார்த்து சொல்றது காரணம் என்னன்னா, தேவ சித்தத்துக்கு விரோதமா என்ன பண்ணாதுங்க, செயல்படாது. ஊழியரை கெடுக்கணும்னு நினைக்க கூடாது. சொந்த பந்தல பக்கத்து வீட்டுக்காரரை கெடுக்கணும்னு நினைக்க கூடாது. சொந்த பந்தங்களை இவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்க கூடாது. சபையை கெடுக்கணும்னு நினைக்க கூடாது. ஊழியரை கெடுக்கணும்னு நினைக்க கூடாது. அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணணும் நினைக்க கூடாது. அப்படி நம்ம நினைச்சாலும் அது நடக்காது. ஏனென்று சொன்னா தேவ சித்தத்துக்கு விரோதமாக நம்மளால யாராலும் என்ன பண்ண முடியாது, நிற்க முடியாது. அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார், சக்தி வாய்ந்த தேவனாக இருக்கிறார். 7 நட்சத்திரங்களை கரங்களில் ஏந்தி கொண்டு அவர் என்ன பண்ணாரு, இருக்கிறார். அவர் உங்களை விடுதலை பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப நம்ம தேவ சித்தத்துக்கு விரோதமாக என்ன பண்ணக்கூடாது, எதிர்த்து நிற்க கூடாது. ஈசாய் அப்படிதான் என்ன பண்ண நினைத்தான். தாவீதை ஆடுகளை மேய்ப்பதற்காக அனுப்பிச்சுட்டு அந்த 3 பிள்ளைகளை சவுல் கூட ராணுவத்தை என்ன பண்றாரு, அனுப்புறார். அந்த தேவ சித்தத்துக்கு விரோதமாக செயல்பட்ட போதிலும் அந்த தேவ சித்தத்தை ஈசாயால என்ன பண்ண முடியல, எதிர்த்து நிற்க முடியல. தாவீதுக்கு அவர் என்ன பண்ண விடுதலை கொடுத்து மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தவர், யோனாவுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தவர். நிச்சயமாக இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட உங்களுக்கும் அவர் மீண்டுமாக ஒரு வாய்ப்பை அவர் கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.